ஹாய்ங்க, பாப்பாஸ்ரீ சேனலின் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நிறைய பூலாம் பூத்துருக்கு. நேற்றுக்கு வெளியில் போனோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நர்சரியில் எப்போவுமே அங்கே வச்சுருப்பாங்க. நர்சரினா நர்சரி வந்து நர்சரிலேருந்து கொண்டாந்து மேம்பாலத்துக்கு பக்கத்தில் நிறையா வச்சுருப்பாங்க. அதனால் நேற்று ஒரு 10-12 செடி வந்து வாங்கிட்டு வந்தோம். இது நம்மள்கிட்ட ஏற்கனவே இருக்கிற மணி பிளான்ட்டு தாங்க, நிறையா இருக்குது, எங்கே பார்த்தாலும் வச்சுருக்கோம். இது குதிரை குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை வீடியோவில் காமிச்சிருக்கேன் அந்த பிளான்ட் இது. இது டேரா பூங்க, பிங்க்கு கலரில் பூக்கக்கூடிய டேரா பூ. 150 ரூபா சொன்னாங்க அந்த பூவை. கடை இந்த செடியை நல்லா பெருசாக தான் இருக்குது. இன்னொரு செடியும் இருந்தது, ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் கிழங்கு வச்சாலே உள்ளுக்குள்ளார கிழங்கு தாங்க இருக்கும். டேலியா கிழங்கு கிழங்கு வச்சாலே வந்துடும். ஆனால் கிடைக்கிறது இல்லைல்ல. அப்புறம் விலை பேசி 100 ரூபான்னு சொல்லி வாங்கினேன். பூ கலர் மொட்டு இருக்குது, இன்னும் விரியலை. இந்த ஏற்கனவே பூத்த மொட்டெல்லாம் வந்து பறிச்சிருக்கிறாங்க கடையில் இருக்கும்போது, இல்லை விழுந்துருச்சோ என்னமோ தெரியல. இது வந்து ஒரு ஃப்ளவர், அவருக்கு பேர் தெரியல. அதனால் இது ஜெவந்தி பூ மாதிரியே வந்து சின்ன சின்னதாக இருக்குது, அழகாக இருந்தது. சரி பூக்கிற செடியாக இருக்கிறதா வாங்குவோம் இது அப்படின்ட்டு வாங்கினோம். இது ஐஸ்கிரீம் கலரில் உள்ள இட்லி பூங்க, எக்ஸோரா அப்படின்னு சொல்லக்கூடிய மரமாகும்ல, அது மாதிரி மரமாகாமல் இது சின்ன சின்ன குட்டி குட்டி பிளான்ட்டு பாட்ஸில் வைக்கலாம். இது ஒரு குறுஞ்செடி தான். இது வந்து 2 கலர் வாங்கியிருக்கோம். இந்த கலர் ஒன்று, அடுத்தது பார்த்தோம்னா ரெட்டு கலர். இதெல்லாம் ஏற்கனவே வச்சுருந்தோம் தாங்க. அதான் நான் சொல்லியிருக்கேனே, எல்லாம் வந்து பில்டிங் கட்டும்போது வந்து வீணாயிடுச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் 50 50 ரூபாங்க ஒரு ஒரு செடியும். 40 ரூபான்னு வாங்கினோம். ஜெண்டி பூவே நம்ம வீட்டில் இல்லைங்க, விதை போட்டாலும் வரமாட்டேங்குது. விதையும் இப்போ எல்லாம் ஜெண்டி பூ, வாடாமல்லி இதெல்லாம் வந்து வரதே இல்லை. அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு ஜெண்டி பூ கூட வந்து வாங்கினேன். இது வந்து ஒரு மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூனா வாழை மல்லி அடுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஒரு ஒரு இதுவும் பார்த்திங்கன்னா பூவும் இவ்வளோ நீட்டத்துக்கு. நேற்று 2 பூ நேற்றுக்கு தாங்க வாங்கினோம். நைட்டு மழை பெஞ்சோடனே விரிஞ்சிருச்சு. அதை பறித்து சாமிக்கிட்ட வச்சாச்சு. நாங்கள் வந்து இதை வந்து இருவாட்சின்னு சொல்லுவோம். அவங்க கடைக்காரவங்க வந்து வாழை மல்லி அப்படின்னு சொன்னாங்க. நல்லா புஷ்டியாக இருக்கிறதுனால அப்படி சொல்கிறாங்க போல இருக்குது. இது வந்து வில்வங்க. நம்ம வீட்டில் வில்வ மரம் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அது வந்து பெரிய வில்வமாக 5 இதழ் 7 இதழ் இருக்கிற வில்வம்லாம் இருக்கு இல்லையா, மகா வில்வம்னு சொல்லுவாங்க. அது பார்த்தோம், அது இல்லை. இதுவும் 150 ரூபாங்க. அப்புறம் 100 ரூபான்னு வாங்கினோம். ரொம்ப பேரம் பேசி தான் வாங்க முடிஞ்சிச்சு. இது வாங்கியிருக்கோம். இந்த கலர் சாமந்தி வந்து நம்மள்கிட்ட இல்லை. நிறைய ஒரு 5 15 வெரைட்டி வாங்கினோம். ஆனால் ஒரு 5 வெரைட்டி தான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. என்ன காரணம்னு தெரில. மொட்டு சின்னது, கடையில் இவ்வளோ பெருசு நல்லா விரிஞ்சிருக்குதுல்ல. நமக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த செவந்தி பூவு இல்லைங்க நம்மள்கிட்ட. அதனால் இதுவும் ஒன்று வாங்கியாச்சு. ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. நாங்கள் கேட்டோம், இதை இவ்வளோ செடி வாங்குகிறோம் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதனால் இந்த கலர் நம்மள்கிட்ட இல்லைன்னா இந்த கலரை கேட்டோம். இன்னும் நிறையா செடி வாங்குவோம் வருவோம் அப்படின்ட்டு அப்புறம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதுவும் 50 ரூபா தான், ஆனால் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த குரோட்டன்ஸ் பாருங்கள், மரமாட்டம் கார்னரில் வச்சோம்னா அழகாக தொங்குங்க. இதுவும் இருந்தது நம்மள்கிட்ட. பிரின்சஸ்னு, கலர் பிரின்சஸ்னு சொல்லுவாங்கங்க. க்ரீன் கலரில் ஒன்று இருக்கும் சுருள் சுருளாக. இது வந்து கலர் பிரின்சஸ், இலை வந்து இது மாதிரிக்கு இருக்கும். இதுவும் இந்த குரோட்டன்ஸ் தான். இது நல்லாயிருக்கும். இதில் வந்து கீரையில் இருக்கிற மாதிரிக்கு இந்த பூ வந்து தொங்குங்க. கேட்டையில் இருக்கிறது மாதிரிக்கு பிளான்ட்டில் இருக்கிற மாதிரி இதுலேயும் வந்து பூ வந்து தொங்கும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பச்சையாக இருக்கிற இடத்துல இதை நடுப்புற வச்சோம்னா அழகாக இருக்கும். அரநெல்லிக்காய் மரம் இருந்தது, பேத்து கொண்டாந்து எடுத்து வச்சதில் நம்ம உயரத்துக்கு இருந்த மரம் பட்டு போயிடுச்சுங்க. அதாவது க்ரோ பேக்லேயே இருந்து க்ரோ பேக்கை பிச்சுக்கிட்டு போயிட்டு அதுலேருந்து சரி எடுத்து ஷிஃப்ட் பண்ணுவோம் மண் இல்லைன்னு சொல்லி வச்சதில் நல்லா காக்கக்கூடிய மரம் வந்து பட்டு போயிட்டு, அதனால் இது ஒரு அரநெல்லிக்காய் மரம் ஒன்று வாங்கினோம். இதுதான் ஏற்கனவே பார்த்தோம் அந்த இட்லி பூவு. இது பாருங்கள், அபராஜித்தான்னு சொல்லக்கூடிய அடுக்கு சங்குப்பூ, ஊதா கலரு. இது இப்போ விதை போட்டு வச்சுருக்கேன், இன்னும் விதை வரலை. போட்டு ஒரு வாரம் ஆகுது, விதை வரலை. அதனால் வந்து சரி இதுவும் வந்து வாங்கிப்போம் ஒன்றுன்ட்டு. அதுக்கப்புறம் வெள்ளை கலர் இது எல்லாம் ரோஸ் கலர்லாம் இருக்குது. இப்போ தான் நிறைய கலர்ஸ் வந்து இருக்குதுங்க. அதனால் இது வந்து நமக்கு வந்து டீ போட்டு குடிக்கிறதுக்கெலாம் வந்து யூஸ் ஆகும். சாமிக்கெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கெலாம் இது போட்டோம்னா நல்லது. அதனால் இது ஒரு செடி வந்து வாங்கியிருக்கோம். இது 3 பூ இன்றைக்கி வந்து பூத்துருக்குது. எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறேன். இந்த பூ பாருங்கள், அழகாக செம்பருத்தி வந்து பூத்துருக்கு. சாமிக்கு வந்து பறிச்சுக்குவோம். இன்னும் நிறைய பூக்கள்லாம் உள்ளார பறித்து வச்சுட்டேன். 2 கத்திரிக்காய், பச்சை மிளகா 4 அதெல்லாம் வந்து இது பண்ணியிருந்தது. இந்த பச்சை மிளகாய் செடி இங்கே இருக்குது. அதெல்லாம் வந்து பறித்து வச்சுருக்குறோம். அதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். பூ பறிச்சுன்னு சொன்னேங்க. இங்கே நிறைய பூ பூத்துருக்கு. அடுக்கு செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி, அழகான ரோஸ் பூத்துருக்குது. 2 ரோஸ் பூத்துருந்தது. அது ஒன்று இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு விட்டேன். அது கொஞ்சம் வந்து மழையும் வெயிலுமா இருந்ததுனால நடுப்புற காஞ்சி போயிடுச்சுது. நந்தியாவட்டை நிறைய பூத்துருக்கு. இந்த கலர் சாமந்தி தாங்க நம்மள்ட்ட இருக்குது. Pink colour, cream colour, yellow colour, dark pink அதெல்லாம் இருக்குது நம்மள்ட்ட. இப்போ இது வந்து பூத்துருக்குது. மஞ்சள் கலரில் பூ பூத்துருக்கு. கத்திரிக்காய் பாருங்கள், இன்னும் வச்சுருந்தோம்னாக்கா முத்திடும் அப்படிங்கிறதுனால இதை நம்ம வந்து பறிச்சிட்டோம். பச்சை மிளகா 2 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் பறித்தோம். இப்போ ஒரு 4 பச்சை மிளகா தான் பறித்தேன். இதெல்லாம் பறிச்சிருக்கோம்.
அதெல்லாம் பாருங்கள். ஹாப்பி கார்டனிங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.